பிப்ரவரி பத்து நற்செய்தி வாசகம். திரளான மக்கள் வயிறார உண்டார்கள். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறைவசனங்கள் ஒன்று முதல் பத்து முடிய. அக்காலத்தில் மீண்டும் பெருந்திரளான மக்கள் கூடியிருந்தார்கள். உண்பதற்கு அவர்களிடம் ஒன்றுமில்லை. இயேசு தம் சீடரை வரவழைத்து அவர்களிடம், நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன். ஏற்கனவே மூன்று நாட்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள். உண்பதற்கும் இவர்களிடம் ஏதுமில்லை. நான் இவர்களை பட்டினியாக வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் தளர்ச்சி அடைவார்கள். இவர்களுள் சிலர் நெடுந்தொலையிலிருந்து வந்துள்ளனர் என்று கூறினார். அதற்கு அவருடைய சீடர்கள், இப்பாலை நிலத்தில் இவர்களுக்கு போதுமான உணவு அளிப்பது எப்படி என்று கேட்டார்கள். அப்போது அவர் அவர்களை பார்த்து, உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார். அவர்கள் ஏழு என்றார்கள். தரையில் அமர மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். பின்பு அந்த ஏழு அப்பங்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு பரிமாறும்படி தம் சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு அளித்தார்கள். சிறு மீன்கள் சிலவும் அவர்களிடம் இருந்தன. அவற்றின் மீது அவர் ஆசி கூறி பரிமாற சொன்னார். அவர்கள் வயிறார உண்டார்கள். மீதியாயிருந்த துண்டுகளை ஏழு கூடைகள் நிறைய எடுத்தார்கள். அங்கு இருந்தவர்கள் ஏற ஏறக்குறைய நாலாயிரம் பேர். பின்பு அவர் அவர்களை அனுப்பிவிட்டார். உடனடியாக தம் சீடருடன் படகேறி தல்மனுத்தா பகுதிக்கு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலத்தின் ஐந்தாம் வாரம் சனிக்கிழமை. பழைய ஏற்பாட்டு நூல் ஒன்று அரசர்கள் அதிகாரம் பனிரெண்டு இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி இரண்டு வரையிலான இறைவசனங்கள். மேலும் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்று மற்றும் முப்பத்தி நான்காவது இறைவசனம். புதிய ஏற்பாடு மார்க் நற்செய்தி அதிகாரம் எட்டு ஒன்று முதல் பத்து வரையிலான இறைவசனங்கள். அவர்கள் வயிறார உண்டார்கள். உணவளிக்கும் இறைவன். ஒரு நகர்ப்புற பங்கில் இருந்த பெருஞ்செல்வந்தர் ஒருவர் தன்னிடமுள்ள உடைமைகளை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து ஆண்டவரை மட்டுமே நம்பி வாழப்போவதாக வாக்குறுதி அளித்தார். இதை கேட்டு அது எப்படி முடியும் என்று பலரும் வியந்தார்கள். ஆனால் அவர் வாக்குறுதி அளித்தது போன்றே தன்னிடம் இருந்த உடைமைகளை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு நகரின் ஒதுக்குப்புறத்தில் இருந்த ஒரு குடிசையை வாடகைக்கு வாங்கி அதில் வாழத் தொடங்கினார். வாடகை வீட்டில் வாழத் தொடங்கிய முதல் நாளில் அவர் கடவுளிடம், கடவுளே, உம்மை நம்பி வாழ்கின்றேன்.
அதனால் நீரே எனக்கு உணவு தர வேண்டும் என்று மன்றாடினார். அன்றைய நாளில் அவருக்கு உணவு கிடைக்கவில்லை. இரண்டாம் நாளிலும் அவர் அப்படியே மன்றாடினார். அன்றைக்கும் அவருக்கு உணவு கிடைக்கவில்லை. மூன்றாம் நாளில் அவர் கடவுளிடம், கடவுளே, இன்று மட்டும் நீர் என் மன்றாட்டை கேட்டு எனக்கு உணவு அளிக்கவில்லை எனில் நான் பட்டினியில் இறந்து விடுவேன் என்றார். அப்பொழுது கடவுள் அவரிடம், நான் உன் மன்றாட்டை கேட்டுவிட்டேன், நீதான் வெளியே சென்று பார்க்கவில்லை என்றார். உடனே அவர் வெளியே சென்று பார்த்தார். அங்கே கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்தது. அதில் வேலைக்கு உணவு கிடைக்கும் என்று எழுதப்பட்டிருந்தது. அதை படித்து பார்த்ததும் அவர், கடவுள் என் மன்றாட்டை கேட்டு எனக்கு உணவளித்து விட்டார் என்று கடவுளுக்கு நன்றி சொன்னார். ஆம், தம்மை நம்பி வாழும் தம் மக்களுக்கு கடவுள் நிச்சயம் உணவளிப்பார். அதையே இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகின்றது. இன்றைய நற்செய்தியில் இயேசு நான்காயிரம் பேருக்கு உணவளிப்பதை குறித்து வாசிக்கின்றோம். அது பற்றி நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. இயேசு கிரேக்க பெண்மணியின் மகளிடமிருந்து பேயை ஓட்டியிருந்தார். அதை விடவும் அவர் காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான மனிதருக்கு நலம் அளித்திருந்தார். இதையெல்லாம் கேள்விப்பட்ட மக்கள் இயேசுவின் போதனையை கேட்க அவரை பின்தொடர்ந்து வருகின்றனர். தனது போதனையை கேட்க வந்த மக்கள் தன்னோடு மூன்று நாட்கள் இருப்பதை அறிந்த இயேசு அவர்களை பட்டினியாய் அனுப்பிவிடக்கூடாது, அவ்வாறு செய்தால் அவர்கள் வழியில் தளர்ந்துவிடக்கூடும் என்று அவர்களுக்கு உணவளிக்கின்றார். மேலும் இயேசுவுக்கு பட்டினியாய் இருப்பது எவ்வளவு கொடுமையானது என்பது நன்றாக தெரிந்திருந்தது. மத்தேயு நான்கு இரண்டாவது வசனம். அதனால் அவர் அவர்களுக்கு உணவளிக்கின்றார். இயேசு மக்களுக்கு உணவளித்த இந்த நிகழ்வு அவர் மக்கள் மீது கொண்ட பரிவின் வெளிப்பாடு. நாமும் இயேசுவை போன்று வறியவர்கள், ஏழைகள் மீது அனுதாபம் அல்ல, பரிவு கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய துன்பத்தை நம்முடைய துன்பமாய் பார்த்து அவர்களுடைய வறிய நிலையை போக்கி அவர்களது வாழ்வில் வளம் சேர்க்க முடியும். சிந்தனைக்கு பிறரது துன்பத்தை தன்னுடைய துன்பமாக பார்க்கும் ஒருவராலேயே பிறரது பிறரது துன்பத்தை போக்க முடியும். பகிர்ந்து வாழ்வதாலேயே பற்றாக்குறையானது நீங்கும். உணவு உண்டவர்களில் ஆண்களின் தொகை மட்டுமே இடம்பெறுகின்றது. பெண்கள் மற்றும் குழந்தைகளின் தொகை இடம்பெறவில்லை. இது போன்ற புறக்கணிப்புகள் அவர்களுக்கு நேராத வண்ணம் பார்த்து கொள்வது அவசியம்.
இறைவாக்கு. எல்லா உயிரினங்களின் கண்களும் உம்மையே நோக்குகின்றன. தக்க வேளையில் நீரே அவற்றுக்கு உணவளிக்கின்றீர். திருப்பாடல்கள் நூற்று நாற்பத்தைந்து பதினைந்தாவது வசனம் என்பார் திருப்பாடல் ஆசிரியர். எனவே அனவ அனைவருக்கும் உணவளிக்கும் ஆண்டவர் மீது பற்று கொண்டு வாழ்ந்து அவரது கருவிகளாய் நாம் இருந்து ஏழைகளுக்கு உணவளித்து இறையருளை நிறைவாய் பெறுவோம். ஆமீன்.